அமெரிக்கால ராகுல் காந்தி பேசினது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் எல்லாம் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படி தப்பா பேசிட்டாரு? ஏன் பாஜக எந்த அளவுக்கு எதிர்வினையாற்றுது? ஏன் பதறுது?
என்னுடைய கருத்து, ராகுல் காந்தி நாவடக்கம் தேவை. அவர் பேசுவதெல்லாம் ஒரு தலைப்பட்சமாக இருக்கிறது. அனைவருக்கும் கைகோர்த்து நரேந்திர மோடிக்கு விரோதமான சக்திகளுடன் கைகோர்த்து இருக்கிறார்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுதான்
ஏன் அது இந்தியா விரோத சக்தியுடன் கைகோர்த்திருக்கிறார் ஏன் சொல்றீங்க?
பக்கத்தை உட்கார்ந்து பேசுறாருங்க, அது தப்புங்க. பிளவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணியும் சரியில்லை. விடுதலை சிறுத்தை கட்சிகள் மது மாநாடு நடத்துகிறாரே கள்ளக்குறிச்சியில், அதையும் தவிர தாங்கள் கேட்டாமல் நாணய வெளியீடிலிருந்தும் முருகன் விழாவிலிருந்தும் தமிழக ஆளுங்கட்சியுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளுக்கு கண் உறுத்துகிறது. வயத்தில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறார்கள், வயத்தில் பிள்ளைப்பூச்சி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோரணை தான் வருகிறது. nijanthan, தாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி, ஒரு பொழுதும் நரேந்திர மோடி அவர்கள் மு க ஸ்டாலினுடன் கைகோர்த்து போக மாட்டார்.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்காவில் ராகுல் காந்தி பேசியது என்ன? ஏன் பாஜக எதிர்க்கிறது? இது தேர்தலில் எதிரொலிக்குமா? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopalan நம்முடன் இணைகிறார்.
நமஸ்காரம். நமஸ்காரம் nijanthan, நமஸ்காரம் நமஸ்காரம்.
அமெரிக்கால ராகுல் காந்தி பேசினது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் எல்லாம் கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. என்ன அப்படி தப்பா பேசிட்டாரு? ஏன் பாஜக எந்த அளவுக்கு எதிர்வினையாற்றுது? ஏன் பதறுது?
மத்திய நாடாளுமன்றத்தில் என்னை பொறுத்த மட்டில் nijanthan, எதிர்கட்சி தலைவர்களை நான் கடந்த நாற்பது ஆண்டுகளில் பற்பல எதிர்த்த கட்சி தலைவர்களை பார்த்திருக்கிறேன். அடல் பிகாரி வாஜ்பாய், சி எம் ஸ்டீபன், ஏன் ராஜீவ் காந்தியே கூட விஸ்வநாத் பிரதாப் சிங் அரசாங்கத்தில், ஆக மொத்தம் சுஷ்மா ஸ்வராஜ், அருண் ஜேட்லி, மல்லிகார்ஜுன் கார்கே கூட அயல்நாடு சென்றால் அவர் கூட அது மாதிரி பேச மாட்டார். எது இருப்பினும் ராகுல் காந்தியினுடைய பேச்சு என்பது கண்டிப்பாக வரவேற்கிறார்கள், ஒரு தரப்பு ஒரு தரப்பு எதிர்க்கிறார்கள். ஆனால் ஆஸ் எ ஜேர்னலிஸ்ட் பாராளுமன்றத்தை நாற்பது ஆண்டுகள் தமிழ் பத்திரிகைகளுக்கும் தெலுங்கு ஆங்கில பத்திரிகைகளுக்கும் நான் ரிப்போர்ட்டிங் செய்ததால் என்னுடைய கருத்து, ராகுல் காந்தி நாவடக்கம் தேவை. அவர் பேசுவதெல்லாம் ஒரு தலைப்பட்சமாக இருக்கிறது. ஒரு சீக்கியரை பார்த்து தாங்கள் பகடி என்றால் தலைப்பாகை, பகடி கட்டிக்கொள்ள முடியாது இந்தியாவில். காரணம் என்ன என்று கேட்டால், ஆர் எஸ் எஸ் ராஷ்டிரிய தலைவர் இந்து ராஷ்டிராவா பண்ண வேண்டும் என்கிறார். அப்பொழுது முஸ்லிம்களுக்கு இடம் இருக்காது, கிறிஸ்தவர்களுக்கு இடம் இருக்காது என்றெல்லாம் ஒரு தவறான கருத்தை பிம்பத்தை வர வைக்கிறார். நாற்பது ஆண்டுகளில் அவருடைய பயிற்சி, இருபது ஆண்டுகள் அவர் எம்பியாக இருந்தாலும் இரண்டாயிரத்தி நாலிலிருந்து அவர் எம்பியாக இருக்கிறார்.
அவர் கற்றுக்கொண்டது இம்மி அளவு இருந்தாலும் அவர் பேசுவது கடல் அளவாக இருக்கிறது. அவர் பேசுவதை நாவடக்கம் தேவை என்று நான் ஏன் குறிப்பிட்டேன் என்றால், இந்தியாவிற்கு விரோதமாக இருக்கக்கூடிய சக்திகளுடன் கைகோர்த்து கொண்டு பேசுகிறார். அது ஒரு மாபெரும் தவறான ஒரு நிலைமையாகத்தான் இருக்கிறது. ராகுல் காந்தி அவருடன் இந்திய விரோதர்கள் யார் இந்தியாவை அமெரிக்க நாடாளுமன்றத்தில் விரோதமாக பேசுகிறார்களோ அவருக்கும், பாகிஸ்தானை சேர்ந்த ஐஎஸ்ஐ நிறுவனர்களுக்கும், பங்களாதேஷில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி பிஎன்பி என்று சொல்லக்கூடிய பங்களாதேஷ் நேஷனலிஸ்ட் பார்ட்டி என்று சொல்லக்கூடிய அவர் அனைவருக்கும் கைகோர்த்து நரேந்திர மோடிக்கு விரோதமான சக்திகளுடன் கைகோர்த்து இருக்கிறார்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அதுதான்
ஏன் அது இந்தியா விரோத சக்தியுடன் கைகோர்த்திருக்கிறார் ஏன் சொல்றீங்க? அவரு இந்தியாவுக்கு எதிராக பேசினார், அது அப்படி இருந்தாலும் கூட இந்தியாவுக்கு எதிரான சக்திகளோட கை கோர்த்துட்டாருன்னு ஏன் சொல்றீங்க?
பக்கத்து பக்கத்தை உட்கார்ந்து பேசுறாருங்க, அது தப்புங்க. இப்போ மத்திய அரசாங்கத்தினுடைய அயலுறவு கொள்கை என்ன என்று கேட்டால், ஒருவருடன் நான் பேசக்கூடாது, அங்க போகக்கூடாது என்று ஒரு நியதி இருக்கிறது, வரும் வருமுறை இருக்கிறது, கன்வென்ஷன் இருக்கிறது, ரூல்ஸ் ரெகுலேஷன் இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு திடீரென்று ஐஎஸ்ஐ, பாகிஸ்தானுடைய உளவு நிறுவனமான ஐஎஸ்ஐயிடம் கைகோர்த்து நிற்பது மகாபெரும் தவறு என்று தான் சில கருத்துகள் உருவாகுகின்றன. என்னை பொறுத்த மட்டில் அவர் இதை தவிர்த்திருக்கலாம். காரணம், இந்த மீட்டிங்கை ஃபாரின்ல ஏற்பாடு பண்ண இப்ப எம் கே ஸ்டாலின் கூட போயிருக்காங்க, அங்க அரசியல்வாதிகள்லாம் சந்திக்கிறார். அவர் போய் என்ன அதிமுக பத்தி திட்டுறாரா எம் கே ஸ்டாலின்? இல்ல அண்ணாமலை திட்டுறாரா? அங்க போய் பொதுமக்களுடன், அதாவது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பற்றியும் அவருடைய முதலீடுகளை பற்றியும் அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் எங்களுக்கு தமிழகத்திற்கு வருடத்திற்கு ஒரு முறை வாருங்கள் என்றெல்லாம் பேசுகிறார். அது நியாயமானது. என்னை பொறுத்த மட்டில் nijanthan ஒரு பதவியில் இருப்பவர், கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி ஒப்போசிஷன் லீடர் என்பது அனைவரிடம் சென்று நரேந்திர மோடி செய்வது இப்படி தவறு என்று தனிப்பட்ட முறையில் பேசினாலும் பேசலாம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு எட்டு வருடங்களுக்கு முன்பு விக்கி லீக்ஸ் ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ இந்தியாவினுடைய விக்கிலீக்ஸில் வந்தது, ராகுல் காந்தி அமெரிக்க தூதுவரிடம் சொல்லியிருக்கிறார், இந்துக்கள் விரோதமான சக்தி, ஆன்டி இந்து ஃபீலிங்ஸ் நிறைய இருக்குது என்று. ஸோ ஆக மொத்தம் கடந்த இருபது முப்பது வருடங்களாகவே அவருடைய கொள்ளு தாத்தா, அவருடைய அம்மையார், அம்மையுடைய தா பாட்டி, அவருடைய அப்பா போன்றவர்கள் எல்லாம் ஒரு ஹிந்து விரோத சக்தியாக இருப்பதாகத்தான் பாஜக வர்ணிக்கிறது, பார்க்கிறது. ஆக மொத்தம் ராகுல் காந்தியினுடைய அந்நிய விஜயம் என்பது இருநூத்தி நாற்பத்தி எட்டு முறை கடந்த பத்து வருடங்களில் சென்று இருந்தாலும் இந்த விசிட் என்பது எதிர்கட்சி தலைவராக முதல் முறையாக போயிருக்கிறார் நாடாளுமன்றத்திற்கு. மே மாதம் ஜூன் மாதம் எலெக்ஷன் முடிஞ்சிட்ட பிறகு இந்தியாவில் தேர்தல் சரியில்லை என்று சொல்கிறார். எங்க நாற்பதுக்கு நாற்பது நாளை நம்பதே நாற்பது நமதே என்று மு க ஸ்டாலின் சொல்லி ராகுல் காந்தியை முன்னொழிந்தார்களே, அந்த எலெக்ஷன் என்ன வேணான்னு எலெக்ஷனா? இரண்டாயிரத்தி ஒன்னில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திராவிட முன்னேற்ற கழகம் ஜெயித்தது. அங்க என்ன எலெக்ஷன் ஃபேர் அண்ட் ஃப்ரீயா இல்லையேங்களா? அவர் அவர் சொல்லுவது தவறு. இப்ப பாருங்க, ஜம்மு காஷ்மீரில் இவருடைய மந்திரியாக இருந்த சுஷில் குமார் ஷிண்டே nijanthan தன்னுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் பேசியிருக்கிறார். என்ன போ சொன்னாரு டாக்டர் மன்மோகன் சிங் ஸ்ரீநகருக்கு, எனக்கு போவதற்கு பயமாக இருந்தது என்று. அதில் ஒரு ஹிந்தியில் ஒரு வார்த்தை சொன்னார், பட்டுகியா என்று சொன்னால் அவருக்கு அது ஒரு அசிங்கமான வார்த்தை, அது பேசக்கூடாது. உட்காரும் இடத்தில் உடைந்து விடுகிறது என்றால் அது என்ன அர்த்தம் என்று தாங்களே நிர்ணயிக்கலாம். அது இப்பொழுது பாருங்கள், ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரா கன்னியாகுமரி ஆரம்பிச்சு காஷ்மீர்ல முடிச்சாரு. அவருடைய சிஸ்டரோட சேர்ந்துட்டு படகு விட்டாரு, ஸ்னோ பால் விட்டாரு, எல்லாம் அமக்கலம் பண்ணாரு. அங்க போய் இந்திய தேசிய கொடியை ஏற்றக்கூடிய அளவிற்கு ஆர்டிகிள் த்ரீ செவன்டி அப்ரிகேஷனுக்கு பிறகு கண் நன்றாக காஷ்மீரில் தேர்தல் நடக்கிறது, அகில உலக தேர்தல். அதை தவிர இன்னொன்னு சொல்றேன், இந்தியாவில் தேர்தல் நடக்கலன்னு சொல்றாரு. இன்டர்நேஷனல் அப்சர்வர்ஸ் nijanthan இருபத்தி மூணு பேர் வந்தாங்க. இருபத்தி மூணு கண்ட்ரி, இருபத்தி மூணு ஆர்கனைசேஷன்ல இருந்தெல்லாம் அவங்க எல்லாம் பல்வேறு மாநிலங்களுக்கு தேர்தல் கமிஷன் ஏற்பாடு செய்தது அயலுறவுத்துறை அமைச்சகத்தினுடைய துணையுடன். தமிழகத்திற்கும் ஐந்தாறு ஒரு யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்க. ஆக மொத்தம் தேர்தலில் குளறுபடி இருந்தால் பங்களாதேஷ் மாதிரி ஆகும் என்று பேசுவதெல்லாம் தவறு. அவர் எப்படிங்க ரெண்டு இடத்துல ஜெயிச்சாருங்க, வயநாடுலயும் இதுலயும் அமேத்திலையும். அது சொல்ல வேண்டாமா? ஒண்ணு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இவிஎம் சரியில்லைன்றாரு, இப்ப ஜெயிச்சிட்டாரு. எங்க மூணாவது தடவை தோல்வி அடைந்த ராகுல் காந்தி இது மாதிரி பேசுவது தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து. அடுத்த கேள்வி கேட்டீர்கள் தாங்கள், இது ஹரியானா பற்ற ஹரியானா
சரி, ஆமா ஆமா ஆனா முக்கியமாக நீங்க நீங்க முக்கியமாக இப்ப நீங்க உங்களுடைய முதல் பதிலே ரொம்ப நடுநிலையா சிலர் பாராட்டுகிறார்கள், சிலர் எதிர்க்கிறார்கள். ராகுல் காந்தியுடைய முக்கியமாக பிஜேபி எதிர்ப்பதற்கு காரணம் ரெண்டு மாநில தேர்தல் நடைபெறுது, ரெண்டு இடங்கள் முக்கியமாக ஜம்மு காஷ்மீர் நடக்கிறது, ஹரியானா நடக்கிறது. இதில் ராகுல் காந்தி வெளிநாட்டில் பேசினாலும் இந்தியாவில் பேசினாலும் அது முழுக்க முழுக்க பாஜக எதிராக இருக்கிறது, பாஜக சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது, சாதிய ரீதியான கணக்கெடுப்பு நடத்த தயங்குகிறது, முழுக்க எல்லோருக்கும் அதிகாரம் கிடைக்கவில்லை. இதெல்லாம் தேர்தலை எதிரொலிக்கும். அதான பாஜக கடுமையான எதிர்க்கிறதுக்கு காரணம்.
அவர் பாஜக ராகுல் காந்தி அவர்கள் தலைவராகவே இம்மி அளவும் எதிர்பார்ப்பதில்லை. அக்காரணம் அவர் வந்து ஒரு கேளிக்கை மன்னராகத்தான் இருக்கிறார், ஒரு அகில இந்திய வடிவேலு என்று தான் சொல்லுகிறார்களே தவிர ராகுல் காந்தி மீது ஒரு பற்று, தேசப்பற்று எல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க அவருக்கு. வராரு போறாரு, இன்னும் டிஷர்ட் பண்ணுறாரு, பயில்வான் மாதிரி வராரு, யங்ஸ்டர்ஸ் இன்னும் அட்ராக்ட் பண்ணுங்கிற பேச்சுல ஒரு தம் இல்லைங்க சார். இன்று நாம் இருவரும் பேசக்கூடிய இடத்தில் சீதாராம் யெச்சூரி என்று சொல்லக்கூடிய சிபிஎம் மாபெரும் தலைவர், தென்னகத்தில் இருந்து கடைசி தலைவராக இருக்கிறார். காரணம், நான் பற்பல பி ராமமூர்த்தி அவர்களையும் எம் கல்யாண சுந்தரம் போன்றவர்களையும் கம்யூனிஸ்ட் கட்சி இயக்கத்தில் வந்த பற்பல தலைவர்களை, எஸ் ஏ டாங்கே போன்றவர்களை எல்லாம் நான் நாடாளுமன்றத்தில் சந்தித்திருக்கிறேன். இந்திரஜித் குப்தா, ஜோதிர்மய் பாசு போன்றவர்கள் எல்லாம், சோமநாத் சாட்டர்ஜி, அந்த வரிசையில் வந்த சீதாராம் கேசரிக்கு ஒரு நினைவு, சீதாராம் சீதாராம் யெச்சூரிக்கு நினைவு கூறும் வகையில் ஒரு எதிர்கட்சி தலைவர் என்று ஒரு பிம்பம் இருந்தால் அது போன்ற ஒரு உயர் மனிதர்கள் மனிதர்களைத்தான் நான் சந்தித்திருக்கிறேன்.
சீதாராம் யெச்சூரி, சீதாராம் யெச்சூரி, சீதாராம் யெச்சூரி.
ஆனால் மிக மிக கேவலமாக, கீழ்த்தரமாக நரேந்திர மோடிக்கு மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவரை எள்ளி நகையாடி பேசுவது என்பது ராகுல் காந்தி செய்வது தவறு. அவர்கள் பாஜகவினர் ராகுல் காந்தி பொருட்படுத்துவதே கிடையாது,
ஆனா இது அரசியல் எதிரொலிக்கல, இது அரசியல் தானே. ஒரு அவர் எதிர்கட்சி தலைவர், அதனால ஆளுங்கட்சிக்கு எதிராக கருத்து சொல்வாரு, முக்கியமாக திரு மோடிக்கு எதிராக கருத்து சொல்வாரு. அரசியல் இதே லாபம் தர பார்ப்பாரு, காஷ்மீர்ல லாபம் தர பார்ப்பாரு, ஹரியானால லாபம் தர பார்ப்பாரு. பிறகு மகாராஷ்டிரா தேர்தல் வருது. ஒரு அரசியல்வாதியுடைய பாதை தானே அது, அதை குறை கூற முடியுமா?
குறை கூட முடியாது. கர நீங்க கேட்ட கேள்வி நல்ல கேள்வி. ஆனாலும் ஐம்பத்தி நாலு தொகுதி நாற்பத்தி நாலுல இருந்து ஐம்பத்தி நாலு வந்தாங்க, ஐம்பத்தி நாலுல இருந்து தொண்ணூத்தி எட்டு போனாங்க. ஏன்னா ரெண்டு இடத்துல ஜெயிச்சதுனால தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்லக்கூடாது, தொண்ணூத்தி எட்டு தான். வயநாட்டுல தேர்தல் நடந்தாகணும். அந்த தொண்ணூத்தி எட்டு வந்து ஜம்புங்க nijanthan. இவர் வந்து நரேந்திர மோடி திட்டினால் இந்த முஸ்லிம் வாக்காளர்கள் எல்லாம் ஒன்றாகி விடுவார்கள், இந்துக்கள் வாக்கு சிதறும் என்ற ஒரு யோகத்தில் தான் பேசுகிறார். ஆக மொத்தம் என்னை கேட்டீர்களே, ஆனால் நரேந்திர மோடிக்கு எதிராக ஒரு பிம்பத்தை வளர்த்து அதற்கு அதன் மூலமாக ஆதாயத்தை தேடி கண்டிப்பாக ஐம்பது சீட் எக்ஸ்ட்ரா வாங்கினதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது மட்டும் அவர் வெயிட் பண்ணுவது கடினம். இந்த அரசாங்கத்தை டாப்பிள் செய்து விட வேண்டும் என்றெல்லாம் அவர் நினைத்தாலும் மீண்டும் மீண்டும் அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் சந்திரபாபு நாயுடுவிடமும் நிதிஷ்குமாரிடம் தொடர்பில் இருக்கிறோம், இந்த அரசாங்கம் கீழ்ந்து விழுந்து விட்டு, இதெல்லாம் ஒரு பரபரப்பு உரை இருக்கிறது, தவறான ஒரு ஒரு மேற்கோள்கள் காட்டுகிறார்கள். இருப்பினும் ராகுல் காந்தியினுடைய பேச்சு என்பது நிதானமாக பேச வேண்டும். ஒரு மாபெரும் கட்சியின் இலக்கத்தில் வந்து அந்த கட்சியை நான் வந்து ரொம்ப கிட்டக்க பார்த்திருக்கேன் nijanthan. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பி வி நரசிம்மராவ் அவர்கள் பேச்சாளராக இருந்திருக்கிறார். அப்பொழுது இருந்து நான் இந்தியன் எக்ஸ்பிரஸ் தினமணிக்கு எழுபத்தி ஏழிலிருந்து ஏ என் சிவராமன் எடிட்டரா இருந்தபோது நான் கவர் பண்ணியிருக்கேன் nijanthan. அப்பொழுது இருந்த தரம் போய் கீழ்த்தரமாக, மட்டத்தனமாக, ஏலிக்கு கேலிக்கு நடக்கும் அளவுக்கு காங்கிரஸ் மடிந்து ஒடிந்து மறைந்து விட்டது வட இந்தியாவில். இருப்பினும் ராகுல் காந்தி அதை ரிசரக்ட் பண்ண வேண்டும், சீர்திருத்த வேண்டும் என்று நினைத்தால் நாவடக்கம் தேவை. நீ பாருங்க, ராகுல் காந்தியை விட மல்லிகார்ஜுன் கார்கே பேசியிருக்காரு, இன்னொரு இருபது சீட் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்ததுன்னா நாங்க நரேந்திர மோடி அரெஸ்ட் பண்ணுவோம்னு. இவர் யாருங்க சொல்றதுக்கு? அவங்க இருநூத்தி நாற்பது சீட் வாங்கியிருக்காங்க சார். இவங்க எல்லாம் தொண்ணூறு சீட்ல இருந்து தொண்ணூத்தி ஒன்பது சீட்ல இருந்து ஜம்ப் பண்றாங்களே, இது என்னங்க சார்? இந்த மாதிரியான நாவடக்கம் தமிழக அரசியல்வாதிகளுக்கும் குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இருப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். அவரை போன்ற ஒரு ஊறி ஒரு ஒரு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் கெயின் பண்ணுவதற்கெல்லாம் மு க ஸ்டாலின் மாதிரியும் ஈவன் பற்பல தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். சி சுப்பிரமணியம், காமராஜர் ஐயா, இவங்கெல்லாம் இருந்து அவங்கெல்லாம் போட்டு ஒரு ஸ்டேஜில் ராகுல் காந்தி எப்படி இருப்பது மிக மிக ஒரு தர்ம சங்கடமான நிலை என்று தான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து nijanthan. அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சியும் வெளிப்படுத்துகிறது nijanthan.
நீங்க இப்போ தமிழ்நா
பார்லிமெண்ட்ல பேசுற nijanthan பார்லிமெண்ட்ல பேசுறாருங்க. நான் வந்து இந்த பிரஸ் கேலரிங்கிறது நாடாளுமன்றத்திற்கு மேல் இடத்த தட்டில் இருக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல, அங்கிருந்து கீழே நீங்க பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அங்க ராகுல் காந்தி தடால்னுட்டு ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பாக நரேந்திர மோடி இருக்கை இருக்கு. எப்பவுமே ஃப்ளோர் கிராசிங் தப்பு. நாடாளுமன்றம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது எதிர்கட்சியிலிருந்து ஆளுங்கட்சி போவதற்கு ஸ்பீக்கர் சபாநாயகருடைய அனுமதி இருந்தால்தான் ஃப்ளோர் கிராசிங் என்று பெயர் ஆங்கிலத்தில். அது இவர் போய் தடால் ஸ்பீக்கர் நடந்து கை கட்டின்றார். கட்டின் வந்து உடனேயுமே தன்னுடைய இருக்கையில் அமர்ந்த பிறகு கண்ணடிச்சார் ஜோதிராதித்ய சிந்தியாவை பார்த்து. அப்போ ஜோதிராதித்ய சிந்தியா காங்கிரஸில் இருந்தார். ஸ்மிருதி இரானியை பார்த்து அப்படி கிஸ் கொடுக்கிறார். அதையும் தவிர நாடாளுமன்றத்தில் பேசும்போது பாரத் மாதாக்கு ஹத்யா ஹோகியா, பாரத் மாதா என்ற ஒரு பெண்மணியை கொலை செய்து விட்டார்கள் என்றெல்லாம் பேசுகிறார். ஆக் லகாதெங்கே, ஒரு நான் தீயை வைத்து விடுவேன், மிட்டி கா தேல் கா ஜரூரத்தை, கெரசின் ஆயிலுக்கு மண்ணெண்ணெய்க்குத்தான் சிக்கனமாக இருக்கிறது, மண்ணெண்ணெய் என்ன நஃபரத், நஃபரத்னா துரோகம், துரோகம், காழ்ப்புணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சிங்கிற யாரு காழ்ப்புணர்ச்சி பண்றாங்க? சோ இதெல்லாம் அவர் தவிர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்துங்க.
முக்கியமா நீங்க தமிழ்நாட்டை பத்தி பேசுனீங்க. தமிழ்நாட்டுல திரு ஸ்டாலினுடைய அரசியல் பாதை, அவருடைய அனுபவம் இதெல்லாம் வைத்துட்டு அவர் செயல்படுறது. சமீபத்தில் நடந்த பல நிகழ்ச்சிகளை வச்சு பார்க்கும்போது பாஜகவும் திமுக நெருங்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தை பல ஊடகங்கள் எழுப்பிருச்சு. உண்மையாவே அந்த வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? திரு கருணாநிதியுடைய உருவம் பொறித்த நாணயம் வெளியீட்டு விழாவில் திரு ராஜ்நாத் சிங் அவரை புகழ் உரைத்தது, அழைத்தது, இதெல்லாம் பிஜேபி தமிழ்நாட்டை திமுக நெருங்கிட்டு இருக்கோ அப்படிங்கிற தோற்றத்தை கொடுக்குது. அது உண்மையா இல்ல பிளவு வரக்கூடிய வாய்ப்பு, பிளவு தொடர வாய்ப்பு இருக்கு?
பிளவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் காங்கிரஸ் திமுக கூட்டணியும் சரியில்லை. விடுதலை சிறுத்தை கட்சிகள் மது மாநாடு நடத்துகிறாரே கள்ளக்குறிச்சியில், அதையும் தவிர தாங்கள் கேட்டாமல் நாணய வெளியீடிலிருந்தும் முருகன் விழாவிலிருந்தும் தமிழக ஆளுங்கட்சியுடைய கூட்டணியில் இருக்கக்கூடிய சில கட்சிகளுக்கு கண் உறுத்துகிறது. வயத்தில் நெருப்பை கட்டி கொண்டிருக்கிறார்கள், வயத்தில் பிள்ளைப்பூச்சி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோரணை தான் வருகிறது nijanthan. அதிலிருந்து வரக்கூடிய ஒரு எதிர் வினைகள் தான் தாங்கள் கேட்கக்கூடிய கேள்வி. ஒரு பொழுதும் நரேந்திர மோடி அவர்கள் மு க ஸ்டாலினுடன் கைகோர்த்து போக மாட்டார். சித்தாந்த ரீதியாக தமிழகத்தில் இனி வரக்கூடிய ஆண்டுகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகட்டும், அதே மாதிரி இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்னு ஆகட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆகட்டும், nijanthan என்னுடைய நீண்ட அரசியல் நிருபர் என்ற ஒரு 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 தலைப்பாக வைத்துக் கொண்டு பார்த்தால் தமிழகத்தில் நரேந்திர மோடி வர்சஸ் மு க ஸ்டாலின் என்ற ஒரு பிம்பம் தான் வருமே தவிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில். அதற்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால் திராவிடம் வர்சஸ் இந்துத்துவா. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த கூட்டணி வரவே வராது. திமுகவும் பாஜகவும் எதிரி நம்பர் ஒன் என்றாதான் இருப்பார்கள்.